வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மித்தனிய ரசாயன விவகாரம், மெத்தம்பெட்டமைன் இருப்பது உறுதி, வெளியான தகவல். மஹிந்தவின் வீட்டுக்கு விரைந்து கோட்டபாய ராஜபக்ஷ. டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் முன்னேறிய நாடுகளுக்கு இணையாக நாமும் முன்னேற முடியும், ஜனாதிபதி உறுதி. சவால்களுக்கு மத்தியில் தியாகதீபம் திலீபன் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு ஆபத்தாக காணப்படும் மூடப்படாத குடி உயிரை பறிக்கும் அபாயம், அதிகாரிகள் அசமந்தம். மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் MP காலமானார். யாழில் ஆலயத்திற்கு பூஜை செய்ய சென்ற இளைஞர் திடீரென்று உயிரிழப்பு, சுதுமலையில் சோகம். மித்தனிய பகுதியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன மாதிரிகள் தொடர்பான அரச பகுப்பாய்வாளரின் அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த அறிக்கையின்படி அவை ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். செப்டம்பர் 6ஆம் தேதி கிகல் பத்ரி பத்மே மற்றும் குணலங்கா ஆகியவர்கள் இந்த நாட்டில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற சுமார் 50,000 கிலோகிராம் ரசாயனங்களை மித்தனிய பகுதியிலிருந்து மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு மீட்டது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பெகோசாமனிடம் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் குறித்த ரசாயன மாதிரிகள் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மற்றும் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்திற்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டன. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் அறிக்கையில் 20 மாதிரிகளில் 17 மாதிரிகளில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் அறிக்கை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு வந்த சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டசட்டத்திற்கு அமைவாக முன்னாள் ஜனாதிபதிகள் தமது வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளார்கள். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலை ஹார்டன் இல்லத்தில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் அரசு பிரபலங்கள் மஹிந்தவை சந்தித்து வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதியும் மஹிந்தவின் சகோதரருமான கோட்டபாய ராஜபக்ஷ மஹிந்தவை ஹார்டன் இல்லத்தில் சந்தித்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாயின் அனைத்து துறைகளிலும் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் தற்போதைய அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் புதிய நிலைக்கு உயர்த்தும் ஒரு திட்டமாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய சைபர் பாதுகாப்பு மூலோபாயத்தை அறிமுகம் செய்தல் மற்றும் தேசிய சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மத்திய நிலையத்தை திறக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அரசியலை பார்த்தாலும் சரி, உலக பொருளாதாரத்தின் தன்மையை பார்த்தாலும் சரி, முக்கிய காரணி என்னவென்றால் அந்த நேரத்தில் தொழில்நுட்பம் மற்றும் விஞ்ஞானத்தின் வெற்றிகளை விரைவாக உள்வாங்கக்கூடிய நாடுகள் மிக விரைவாக வளர்ச்சியின் விளிம்பை நோக்கி நகர்கின்றன. தொழில்நுட்பம் மற்றும் விஞ்ஞானத்தின் முன்னேற்றங்களை விரைவாக உள்வாங்க தவறும் நாடுகளே அதே போன்று பின்தள்ளிவிடப்படுகின்றன. இலங்கை என்ற ரீதியில் நாம் எதிர்நோக்கும் நெருக்கடி அதில் தான் அடங்கியுள்ளது என்று நான் நினைக்கின்றேன். எமக்கு தெரிவு செய்ய இரண்டு பாதைகள் உள்ளன. முதலாவது, இந்த டிஜிட்டல் மயமாக்கலை மிக விரைவாக ஒருங்கிணைத்து அதை ஒரு நடைமுறை யதார்த்தமாக மாற்றுவதாகும். பின்னர் நாம் முன்னேறிய தேசங்களுடன் இணையாக பயணிக்க முடியும். அந்த தொழில்நுட்ப சாதனைகளை முறையாக பெறத் தவறுவதன் மூலம் நாம் உலகத்திலிருந்து நம்மை மேலும் தூரமாக்கிக் கொள்கின்றோம். இந்த நவீன தொழில்நுட்பத்தால் பெறப்பட்ட அறிவு, புதிய கருவிகள், புதிய கட்டமைப்புகள் விரைவான வேகத்தில் நமது தேசத்திற்கு கொண்டுவரப்பட வேண்டும். அதனால் தான் டிஜிட்டல் மயமாக்கல் நமது அரசாங்கத்தின் முக்கிய திட்டமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. நமது அரசு சேவை குறிப்பிடத்தக்க அளவில் சிதைவடைந்த ஒரு வரலாற்றை பெற்றுள்ளது. 70களில் பெருமைமிக்க அரசு சேவையை நாங்கள் பெற்றிருந்ததாக பெருமை பேசும் நாம் எங்கள் பெருமையில் சிக்கி சீரழிந்த அரசை பெற்றுள்ளோம். எனவே இந்த டிஜிட்டல் மயமாக்கலின் மூலம் சிதைவடைந்த அரச இயந்திரத்தை மிகவும் திறமையான அரச இயந்திரமாக மாற்ற வேண்டும். குறிப்பாக அரச இயந்திரத்தால் பிரஜைகளுக்கு வழங்கப்படுகின்ற சேவையை திறமையானதாக மாற்ற வேண்டும். திருப்திகரமான மற்றும் செயல்திறனான அரச சேவையை வழங்க புதிய கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். மேலும் அதன் செயல்திறனின் பலன்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபன் வழியில் வருகின்றோம் என்று முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்தி பவனியானது நேற்று மன்னார் நகர பகுதியை வந்தடைந்தது. தியாகதீபம் திலீபனின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் மன்னார் மக்களின் அஞ்சலிக்காக நேற்று வருகை தந்திருந்தது. இதன்போது பொதுமக்கள், அருட்தந்தையர்கள் இணைந்து அஞ்சலி செலுத்தினர். மன்னார் நகர் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நிறுத்தப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றது. சவால்களுக்கு மத்தியில் தியாகதீபம் திலீபனின் 5ஆம் நாள் நினைவேந்தல் திருகோணமலையில் நேற்று மாலை இடம்பெற்றது. கடந்த 4 நாட்கள் அஞ்சலி செலுத்தப்பட்டு வந்த நிலையில் நேற்று காலை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் திருவுருவப்படம் அகற்றப்பட்டதுடன் நினைவு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அலங்காரங்களும் சேதமாக்கப்பட்டன. இந்நிலையில் பல சவால்களுக்கு மத்தியில் புதிதாக தியாகதீபம் திலீபன் அவர்களுக்கான இன்னும் ஒரு திருவுருவப்படம் தயார்படுத்தப்பட்டு 5ஆம் நாள் நினைவுகூரல் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
குறிப்பாக கடந்த 4 நாட்களாக தியாக தீபம் திலீபன் அவர்களின் 38வது நினைவு தினம் வடகிழக்கு மற்றும் சர்வதேச ரீதியாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. இந்த தியாக தீபம் திலீபன் அவர்கள் வடகிழக்கிலே அன்றைய காலகட்டத்தில் இழைக்கப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வாக சில கோரிக்கைகளை முன்வைத்து ஜனநாயக ரீதியான ஒரு உண்ணாவிரதத்தினூடாக சில கோரிக்கையை முன்வைத்து வந்தார். இன்று வரைக்கும் அவர் முன்வைத்த எந்த விதமான கோரிக்கைகளும் இந்த இலங்கை அரசாங்கத்தினாலோ அல்லது சர்வதேசத்தாலோ கணக்கெடுக்கப்படாமல் இன்று வரைக்கும் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த ஆத்மீகமான இந்த கோரிக்கைகளை முன்வைத்து கிட்டத்தட்ட 12 நாட்கள் உணவில்லாமல், தண்ணீர் இல்லாமல், எந்த ஆகாரமும் இல்லாமல் உயிர் நீத்திருந்த அந்த அடிப்படையில் அவர் நினைவாக வடகிழக்கு பிரதேசத்திலே சர்வதேசத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நினைவு நாளை நாங்கள் திருகோணமலையில் சிவங்கோயிலடி பகுதியிலே நாங்கள் கடந்த 4 நாட்களாக அந்த உருவப்படத்தை அமைத்து நாங்கள் மலர் அஞ்சலி செலுத்தி கொண்டு வந்திருந்தோம். ஆனால் இன்றைய தினம் இந்த ஊடகவியலாளர்கள் ஊடகங்கள் ஊடாகவும் அதே நேரம் அயலவர்கள் ஊடாகவும் அங்கே இருந்த தியாக தீபம் திலீபன் அவர்களின் உருவ படம் இலங்கை காவல்துறையினால் அகற்றப்பட்டதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே இதனை இந்த இலங்கை காவல்துறை மேற்கொண்டிருந்தால் நாங்கள் இதை செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையில் இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். ஆகவே வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அனைவரும் இவ்வாறான விடயங்களை கண்டித்து நீங்கள் ஒரு ஊடக அறிக்கையை நீங்கள் விட வேண்டும் என்று நாங்கள் இந்த குலத்திலும் நிலத்திலும் இருக்கக்கூடிய அனைவரையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
வடமராட்சி கிழக்கு உடுத்துறை வேம்படி முத்தமிழ் சனசமூக நிலையத்திற்கு அருகாமையில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினால் அகழப்பட்ட குழியொன்று மூடப்படாமல் காணப்படுகின்றது. குறித்த இடம் 3 வீதிகள் சந்திக்கும் முச்சந்தியாகும். அத்துடன் இந்த இடத்திலிருந்து 300 மீட்டர் தூரத்தில் 30க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கும் உடுத்துறை புனித மரியாள் முன்பள்ளி, உடுத்துறை இந்து ஆரம்ப பாடசாலை மற்றும் உடுத்துறை மகா வித்தியாலயம் போன்றன அமைந்துள்ளன. பாடசாலைக்கு செல்லும் போதும் பாடசாலை முடிவடைந்து வீடு திரும்பும் போதும் சிறுவர்கள் குறித்த இடத்திலிருந்து விளையாடி செல்வதால் உயிராபத்து ஏற்பட நிலை காணப்படுகின்றது. ஆகவே உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து குறித்த குழியை உடன் மூடுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேபோன்று 2013ஆம் ஆண்டில் உடுத்துறை 10ஆம் வட்டாரத்தில் இலங்கை மின்சாரத்தின் மின்கம்பம் நடுவதற்கு வெட்டப்பட்ட குழியில் ஒரு முன்பள்ளி குழந்தை விழுந்து சாவடைந்த சம்பவம் ஒன்று ஏற்கனவே இடம்பெற்றதையும் கவனத்தில் கொண்டு மக்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். மட்டக்களப்பு களுதாவளையைச் சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் தன்மன்பிள்ளை கனகசபை அவர்கள் தனது 86வது வயதில் நேற்று வயது மூப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். இவர் 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டியிட்டு மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு தெரிவானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசியத்தின் தீவிர பற்றாளராக இருந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணித்த அன்னாரது இழப்பு பலரையும் கவலை கொள்ளச் செய்துள்ளது.
யாழில் ஆலயத்திற்கு பூஜை செய்வதற்கு சென்ற பட்டதாரி இளைஞர் ஒருவர் அந்த ஆலயத்திலேயே உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. மானிப்பாய் சுதுமலை தெற்கு பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் சாரதின் என்ற 29 வயது இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் அவருக்கு 14ஆம் தேதியில் இருந்து உடல் சுகீனம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு மானிப்பாயில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அவர் சிகிச்சை பெற்றுள்ளார். இந்நிலையில் ஏழாலை மயிலங்காடு வைரவர் ஆலயத்தில் குறித்த இளைஞன் பூசை செய்வதற்காக நேற்று காலை சென்றுள்ளார். இதன்போது அங்கு அவருக்கு உடல் சுகீனம் ஏற்பட்டதால் அதனை தந்தைக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். பின்னர் உறவினர்கள் அங்கே சென்று பார்த்தவேளை குறித்த இளைஞன் அசைவற்று காணப்பட்டார். இதன்போது அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நுரையீரல் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வைத்து வைத்தியர் ஒருவரை தாக்கிய மூவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த 17ஆம் தேதியன்று இரவு வைத்தியர் ஒருவர் உரும்பிராய் சந்தியில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் மீது ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தியிருந்தனர். பின்னர் குறித்த வைத்தியர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட மூவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். அதன் பின்னர் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் இந்திய மத்திய அரசின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையாரை நேற்று நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். மரியாதை நிமித்தமாக இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது சகோதர நாடான இந்தியா இலங்கைக்கு தொடர்ந்து வழங்கி வருகின்ற உதவிகளுக்கான உறுதியான ஆதரவிற்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இலங்கைக்கு இந்தியா வழங்கி வருகின்ற பன்முக ஆதரவுகள் குறித்து விவாதிக்கப்பட்ட இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாக ஜீவன் தொண்டமான் மேலும் தெரிவித்தார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்த 5 இந்திய மீனவர்களையும் தொடர்ந்து விளக்கமறியல் வைக்க மன்னர் நீதவான் உத்தரவிட்டார். கடந்த ஜூன் மாதம் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்த 5 மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.